வணக்கம் and welcome to v&K vlogs.
வணக்கம் and welcome to v&K பெருமைக்கு நம்ம என்ன சமைக்க போகிறோம்?
மத்தி மீனில் பொடிமாஸ் செய்ய போகிறோம்.
மத்தி மீனா? ஐயோ, முள்ளு முள்ளா இருக்குமே.
நான் செஞ்சு தரதை சாப்பிட்டு பாரு, முள் உனக்கு தெரியாது.
ஓகே.
நாம் மத்தி மீனை கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
அப்புறமா
இப்போ இதை நாம் வாழை இலையில நல்லா பரப்பி விட்டுடலாம்.
எதுக்கு பெரியம்மா வாழை இலையில வைக்கிறீங்க?
வாழை இலையில் வைக்கும்போது அதோட மீனோட ஸ்மெல் இருக்கும்ல, அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடும். நான் அடியில் வச்சுருக்க அந்த பாத்திரத்தில் கூட மீன் ஸ்மெல் இருக்காது. இதை இப்போ இட்லி குக்கரில் வச்சு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிடலாம். இப்போ ரெடி ஆயிருச்சு.
ஓகே.
பாரு எவ்வளோ அழகாக மீன் வெந்துருச்சு.
ஆமாம்,
இதை இப்போ சின்ன சின்னதாக பிச்சு எடுத்துக்கலாம். பாரு எவ்வளோ ஈஸியாக வருது.
இவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு பெரியம்மா.
கடாயில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன 2 வெங்காயம் சேர்த்துட்டு 4 பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கணும். வதங்குறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்படின்னா சீக்கிரமாக வதங்கிடும்.
அப்படியா பெரியம்மா?
இப்போ இதில் மீனை சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்து மீனை அதோட நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ இது எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது பார்த்தியா?
ஆமாம்.
ஸோ இதை நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி கொத்தி கொத்தி விட்டுடலாம். அப்படின்னும் போது அது பொடி பொடியாயிரும், பொடி மாஸ் ஆகிடும்.
ஓகே.
கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம பொடி மாஸ் ரெடி.
வா, சூப்பராக இருக்கே பெரியம்மா. நான் இதை டேஸ்ட் பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். காரம் கம்மியாக இருக்குது. என்ன மாதிரி சின்ன பசங்களாம் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Like and share, subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் முகத்தில் என்றும் புன்னகை பூக்கள் மலர அன்பு வாழ்த்துக்களுடன் வசந்தி.
நன்றி.
நன்றி.